நாற்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் இஎம்ஐ கட்டுவீங்க. ஐம்பது லட்சம் லோனுக்கு நாற்பத்தி ரெண்டாயிரம் இஎம்ஐ கட்டுவீங்க. ஸோ ஒரு வருஷம் ஃபுல்லாக நீங்கள் பே பண்ணியிருப்பீங்க. அப்படின்னா அவ்வளோ ஒரு அஞ்சு லட்சத்துக்கிட்ட பே பண்ணியிருப்பீங்க. நீங்கள் அஞ்சு லட்சம் பே பண்ணதுக்கு அப்புறமும் மொதல் வருஷம் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் ஹோம் லோனுடைய அவுட்ஸ்டாண்டிங் பார்த்தீங்கன்னா நாற்பத்தொம்போது லட்சம் இருக்கும். அப்படின்னா என்னென்னா ஒரு பர்சன்ட் தான் நீங்கள் வந்து என்ன பண்ணிருப்பீங்க, ஒரு பர்சன்ட்டுக்கு கம்மியாக தான் நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்கன்னா உங்கள் ஹோம் லோனை அடைச்சிருப்பீங்க. சப்போஸ் இதே மாதிரி நாற்பத்தி ரெண்டாயிரம் நாற்பத்தி ரெண்டாயிரம் நாற்பத்தி ரெண்டாயிரம் அது ஐம்பது லட்சம் லோனாக இருக்கலாம், முப்பது லட்சம் லோனாக இருக்கலாம், பத்து லட்சம் லோனாக இருக்கலாம், எவ்வளோ இருந்தாலும் நீங்கள் இஎம்ஐ மட்டும் நீங்கள் கட்டிட்டு வந்தீங்கன்னா அஞ்சு வருஷம் இஎம்ஐ நீங்கள் கட்டிட்டு வந்தாலும் ஏழு பர்சன்ட் ஆஃப் the loan தான் உங்களுக்கு அடைச்சிருப்பீங்க. ஏழு பர்சன்ட் ஆஃப் the loan ஐம்பது லட்சத்தில் எவ்வளவு பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு லட்சம் இல்லை ஏழரை லட்சம் தான் அடைச்சிருப்பீங்க. சப்போஸ் இதை பத்து வருஷம் பண்ணியிருக்கீங்கன்னு வச்சுங்களேன், அப்பயுமே வந்து என்ன பண்ணியிருப்பீங்கன்னா ஒரு இருபது பர்சன்ட் தான் அடைச்சிருப்பீங்க. ஸோ பதினஞ்சு வருஷத்தில் என்ன பண்ணியிருப்பீங்கன்னு சொன்னீங்கன்னா அப்பயும் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பது பர்சன்ட் தான் அடைச்சிருப்பீங்க. இருபது வருஷத்தில் பார்த்தீங்கன்னா அப்பயும் அறுபது பர்சன்ட் தான் அடைச்சிருப்பீங்க. இருபதுலேருந்து இருபத்தஞ்சாவது வருஷம் இருக்கு இல்லையா, அதுதான் உங்கள் நாற்பது பர்சன்ட் ஆஃப் the loan அடைக்கும். அதுதான் குட் டெட்டுங்கிறது. ஸோ அப்படின்னா என்னன்னா மொதல் அஞ்சு வருஷத்தில் நிறைய இன்ட்ரெஸ்ட் பே பண்ணுவீங்க, அதனால தான் உங்களுக்கு பிரின்சிபல் அட்ஜஸ்ட்மெண்ட் கம்மியாகுது. அஞ்சாவது வருஷத்துலேருந்து பத்தாவது வருஷம் வரைக்கும் இன்னமும் இன்ட்ரெஸ்ட் ஜாஸ்தி பண்ணு பே பண்ணுவீங்க, அப்பயுமே உங்களுக்கு முதல் அடையவே இல்லை. ஸோ யார் யாரெல்லாம் பத்து ஒன்றுலேருந்து பதினஞ்சு வருஷத்துக்குள்ள ப்ரீபே பண்ணிக்கிட்டே வராங்களோ அவங்களுக்கு தான் வந்து நிறைய இன்ட்ரெஸ்ட் சேவிங்ஸ் இருக்கும்.